Dear viewer, please subscribe to my channel, press the bell icon to get notifications on my videos. Please like, share my videos and comment.
Om Namah Shivaya.
திருவாசகம், திருச்சதகம், காருணியத்து இரங்கல், பாடல் 5.
சங்கரா போற்றி. மற்று ஓர் சரண் இலேன் போற்றி. கோலப் பொங்கு அரா அல்குல் செவ்வாய் வெள் நகை கரிய வாள்கண் மங்கை ஓர் பங்கர் போற்றி. மால் விடை ஊர்தி போற்றி. இங்கு இவ்வாழ்வு ஆற்றகில்லேன் எம்பிரான் இழித்திட்டேனே.
பொழிப்புரை. சங்கரனே வணக்கம். வேறு ஒரு புகலிடம் இல்லேன் வணக்கம். அழகிய சீறுகின்ற பாம்பின் படம் போன்ற அல்குலையும் சிவந்த இதழையும் வெள்ளிய பற்களையும் கருமையாகிய வாள் போன்ற கண்களையும் உடைய மங்கை பருவத்தினளாகிய உமா தேவியே ஒரு பாகத்தில் அமைத்தவனே வணக்கம். பெரிய இளபத்தை ஊர்வோனே வணக்கம். இவ்வுலகத்தில் இப்போய் வாழ்க்கையை நான் பொறுக்க மாட்டேன். எம்பெருமானே, இதனை இகழ்ந்து வெறுத்துவிட்டேன்.
Thiruvasakam, Thiruchathakam, Seeking Divine Compassion, Song 5. Meaning, Oh Sankara, I praise you. I have no refuge. I praise you. You share your body with your young wife who has sharp dark shining eyes, a red mouth, and a waist like a snake. I praise you. You ride on a white bull. I praise you. I will not be able to live on his earth without you. Oh Lord, I am tired and renounce everything.